வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 115, second trial number 584. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 31/3/2024 இந்த மந்தோட லாஸ்ட் result இன்றைக்கி 884 507. ஓகேங்களா? நேற்று அடித்தது 502. ஓகேங்களா? 507 இன்றைக்கி, 502 நேற்று. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நேற்று அடித்த ரெண்டு நம்பர் அப்படியே இங்கே வந்து ஏபி அப்படியே வச்சுட்டாங்க. 5 0 5 0 வச்சுட்டாங்க. நேற்று வந்து ரெண்டாம் நம்பர் அடிச்சிருந்தாங்க, இன்றைக்கி ரெண்டாம் நம்பருக்கு பவர் அடிச்சிருக்காங்க. result சூப்பராக அடிச்சிருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி result அடிக்கும்போது நம்ம யாருமே வின் பண்ண முடியாது, யாருமே கெஸ்ஸும் பண்ண முடியாது. அந்த மாதிரி result அடிச்சிருக்காங்க. சேம் result தான், 2க்கு பவர் 7 மட்டும்தான் மாற்றி அடிச்சிருக்காங்க. மற்றபடி ஒரே நம்பர் தான் அப்படியே இருக்குது. ஓகே நண்பர்களே, ரொம்ப மோசமான ஒரு result. பிசி பெஸ்ட்டு போல் நம்ம சைபர் கொடுத்துருந்தோம். ஏன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு நேற்று நான் சொல்லியிருந்தேன். நேற்று அடித்த நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும்னு சொன்னேன். நம்ம சொன்ன மாதிரியே வந்து பார்த்தோம்னா நான் ஒரு நம்பர் தான் வரும்னு சொன்னேன். நான் ரெண்டு நம்பர் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. அது ஏபி அப்படியே வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் 507 இன்றைக்கி result. நம்ம வந்து சைபர் மட்டும்தான் மேட்ச் பண்ணியிருந்தோம். 60 0 6 80 0 8 20 0 2 நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் அவங்க அடித்தது 507. ஓகேங்களா? நேற்று அடித்தது அப்படியே result அடிச்சிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் நான் சைபர் கொடுத்துருந்தேன், ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன். நேற்று வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சைபர் 2 தான் result. நான் தான் நேற்றே சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்து ரிப்பீட்டட் எண்கள் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். நேற்று 502 result அடிச்சிருந்தாங்க. அதில் வந்து நான் சைபரையும் ரெண்டாம் நம்பர் எடுத்துகிட்டு வந்தேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் ரிப்பீட்டட் வரும்னு சொல்லி நான் பிசிலே கொடுத்தேன். அது தில்லுக்கு துட்டாக கொடுக்குறேன்னு சொல்லியே தான் கொடுத்துருந்தேன். நம்ம சொல்லி கொடுத்த மாதிரியே இந்த சைபர் வந்து நமக்கு சூப்பராக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பாஸ் ஆயிருச்சு. 507 ரிசல்ட்டுக்கு சைபர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான ஒரு மாஸ் வெற்றி நம்ம கொடுத்துருச்சு. ஆனால் நான் ஒரு நம்பர் தான் வரும்னு நினச்சேன். ஆனால் ரெண்டு நம்பர் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி சேம் result 507. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 507, நேற்று வந்து 502, நேற்று பிசி 2 சைபர் 2, இன்றைக்கி சைபர் 7. ஓகேங்களா? நம்ம சைபர் 6 கொடுத்துருந்தோம், சைபர் 8 கொடுத்துருந்தோம். திரும்பவும் அடித்தாங்க அப்படின்னா சைபர் 2 வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நான் கொடுத்துருந்தேன். ஏன்னா பிசியில் சைபர் 2 தான் கொடுத்துருந்தேன். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, அடித்த result அப்படியே அந்த பிசி வந்து மாற்றி அடிப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க ஏபி 1 அடிச்சுட்டு, அதாவது பிசி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து 502. ஓகேங்களா? 502க்கு இந்த பிசி வந்து சைபர் 2 அப்படியே அடிப்பாங்கன்னு சொல்லி நான் இப்படி கொடுத்துருந்தேன். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து 507 பிசி விட்டுட்டு ஏபி அப்படியே அடிச்சிட்டாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? நான் மேட்ச் பண்ணது பிசி, இந்த சைபர் 2 பிசி அடிப்பாங்கன்னு மேட்ச் பண்ணேன். அவங்க அடித்தது ஏபி. ஆனால் மொத்தத்தில் வந்து பார்த்தோன்னா மாறிடுச்சு, அப்படியே மாறி அடிச்சிட்டாங்க. ஆனால் சேம் result தான் அடிச்சிருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி டோட்டலாக மிஸ்ஸிங். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 1/4/2024 win win 763 ட்ராக்கான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும், அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only. Friends, இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ. நம்ம வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் 3 வந்து 17 நாள், 8 வந்து 18 நாள், 2 வந்து 14 நாள், 7 வந்து 13 நாள். ஏ போர்டில் ஒரு 7ஆம் நம்பர் வரலாம் அல்லது 3ஆம் நம்பர் வரலாம். பி போர்டில் 4 வந்து 30 நாள், 9 வந்து 19 நாள், 6 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9ஆம் நம்பர் வரலாம். சி போர்டில் 1 வந்து 25 நாள், 6 வந்து 12 நாள், 4 வந்து 9 நாள். சி போர்டில் எந்த ஐடியாவும் இல்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 50 05 75 57 07 70 53 03 73 35 30 37 09 90 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன் தான் வந்திருக்கு. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா முந்தா நேற்று 502, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 507, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் சைபர் வருது, 7ஆம் நம்பர் வருது. ஓகேங்களா? திரும்ப 5ஆம் நம்பர் வருது. ஸோ இது திரும்ப அந்த 3 நம்பர்லேருந்து 2 நம்பர் வரலாம் அல்லது 1 நம்பர் வரலாம். இந்த மாதிரி வந்து தான் வருது. அதனால் இப்படி தான் எடுத்துக்கிறேன். இப்படி தான் guessing இல் வருது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இங்கே மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்கன்னா 75 57 73 37 07 70 03 30ன்னு கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு மோசமான result தான் கண்டிப்பாக அடிப்பாங்க, அதை நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க.
ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துக்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் 5 0, திரும்பவும் 5 0 தான். இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த பேட்டர்ன் எப்படி மாற்றுவான்னு எனக்கு தெரியாது, இப்படி தான் வருது. நம்மளோட ஃபார்முலாவிலையும் தொடர்ந்து வரக்கூடிய நம்பர் இந்த 5 0 5 0 தான் வருது. அதிகப்படியான கணக்கில் வரதுனால திரும்பவும் நான் கொடுக்குறேன். ஏன்னா 2 நாளாக result அடிச்சிருக்காங்க, மூணாவது நாள் அதே மாதிரி அடிக்க மாட்டான்னு நம்ம சொல்ல முடியாது. திரும்ப அடித்தாலும் அடிப்பாங்க. அதனால் 5 0 ரெண்டையுமே எடுத்து வந்துருக்கேன். ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ரெண்டு நம்பருமே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இப்படிலாம் விட்டுருங்க, ஏன்னா நாளைக்கு வந்து ஒரு மோசமான result தான் கண்டிப்பாக அடிப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 7ஆம் நம்பர் கிடச்சிருக்குது, 3ஆம் நம்பர் கிடச்சிருக்குது. இது வந்து இப்படி தான் மேட்ச் ஆகுது, உங்களுக்கே தெரியும். நேற்று அடித்த நம்பர்லேருந்து 7ஆம் நம்பர் வரலாம், அப்படியே ரிப்பீட்டட் வந்தாலும் 7ஆம் நம்பர் வரலாம். அப்படி வரலன்னா ஒரு 3ஆம் நம்பர் வரதுக்கு புதுசாக ஒரு நம்பர் வந்துச்சுன்னா 3ஆம் நம்பர் தான் வரும். அந்த மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். நான் வந்து பிசியில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் நான் கொடுக்குறேன். 7ஆம் நம்பர் 3ஆம் நம்பரும் கணக்கில் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்கள். இருந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரை 350, 357, 053, 035, 305, 302, 503, 530, 309, 375, 370, 573, 537, 390. நாளைக்கு பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப அப்படியே வருது, 3 நம்பருமே திரும்ப அப்படியே வருது. அதனால் நாளைக்கு ஒரு மோசமான result தான் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு வின்னிங் வரது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ஃபஸ்ட் நாள் அப்படிங்கிறனாலையும் guessing வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்படி தான் மேட்ச் ஆகுது. நேற்று அடித்த அந்த 5 0 7 இதே தான் மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதனால் பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் போடுறது சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.